அல்லேலூயா. நான் நேரம் ஆகும்போது வேகமா சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த கழுதையை அடக்குவதற்கு என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க? திட்டி இருப்பாங்க இல்லையா? அநேக திட்டுகள் வாங்கியிருப்பாங்க. அடுத்தது அநேக அடி வாங்கியிருக்கும், அநேக முறை அடி வாங்கியிருக்கும். ஆனாலும் அது கவலை இல்லாம அந்த அடிகளையும் அந்த திட்டுகளையும் பட்டுக்கிட்டு இருந்ததுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருந்தது. அல்லேலூயா. என்ன காரணம் தெரியுமா? என்ன காரணம் தெரியுமா? க- உன் அஹ், கர்த்தர் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் வருவார் என்று தீர்க்க தரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படியே இப்படி நடந்தது. ஹல்லேலூயா. அப்படின்னா அந்த கழுதை எதற்காக அடி வாங்கி இருக்கு தெரியுமா? என்னை குறித்து சொல்லப்பட்ட தேவ வசனம் நிறைவேறும்படி, என்னை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி, அந்த வசனத்திற்காக, அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலுக்காக நான் திட்டுகளை சகிக்கிறேன், அடியை சகிக்கிறேன், அனைத்தும் பொறுத்து கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் வரும், என் மீட்பர், என் மணவாளன் என் மீது அமருவார். அன்னைக்கு என் காலு கூட தரையில படாது. அல்லேலூயா, அல்லேலூயா.